எனவே திருத்தலம் என்றால் என்ன? ஏன் நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில் பல ஆலயங்கள் இருந்தாலும் சிலவை திருத்தலங்களாக இருக்கின்றன, அறியப்படுகின்றன என்ற கேள்வி எழலாம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம், இந்த திருத்தலம் என்பது தொடக்க காலத்திலேயே இருக்கிறது. திருத்தலம் என்பது எங்கெல்லாம் மறைசாட்சிகள் உயிர் நீத்தார்களோ அந்த இடத்திற்கு தேடிச் செல்கின்ற பல்வேறு விதமான மக்கள் இருந்தார்கள். மறைசாட்சிகள் கொல்லப்பட்ட இடம், அவர்களுக்கென எழுப்பப்பட்ட ஆலயம், புனிதருடைய திருப்பண்டங்கள் இருக்கின்ற இடங்கள், இவற்றையெல்லாம் காலகாலமாகவே மக்கள் தேடி செல்வது வழக்கமாகவே இருந்து கொண்டிருந்த சூழலில்தான் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நிறைவுற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலே நம்முடைய முன்னாள் திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவர்கள் ஒரு சிறிய ஏட்டினை வெளியிட்டார். பாடம் எடுக்கிறது மாதிரி நினைச்சிடக்கூடாது. என்ன, ஒரு சிறிய ஏட்டினை அவர் வெளியிட்டார். அதற்கு அவர் எவ்வாறு தலைப்பிட்டார் என்றார், தோமோஸ் தேயி என்று தலைப்பிட்டார். இறைவனின் இல்லம், தோமோஸ் இல்லம், தேயி கடவுள், கடவுளுக்குரிய இல்லம், இறைவனின் இல்லம் என்று லத்தீனில் அவர் தலைப்பிட்டார். அதிலே அவர் என்ன சொல்கிறார் என்றால், இன்றைய காலத்தில் சில ஆலயங்கள் மக்களுடைய அதிகமான பக்தியை தூண்டி எழுப்புகின்ற இடங்களாகவும், ஆறுதலை தருகின்ற இடங்களாகவும், குணத்தை நலத்தை அருளுகின்ற இடங்களாகவும் இருக்கின்றன. எனவே அவைகள் திருத்தலங்களாக இருக்கின்றன என்று அவர் சொல்கிறார். இரண்டு பத்தாண்டுகள் ஏறத்தாழ கழிந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே மேனாள் திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் அவர் அதனை சற்று மாற்றி இன்னொரு சிறிய ஏட்டினை வெளியிடுகிறார். அதனை தோமோஸ் எக்லேசிய என்று தலைப்பிடுகிறார். தோமோஸ் என்றால் இல்லம், எக்லேசி என்றால் திரு அவை. எனவே திரு அவையின் இல்லம் என்று தலைப்பிடுகிறார். அதிலே அவர் நான்கு நிலையில் இந்த ஆலயங்களை வகைப்படுத்துகிறார். அதை நான் சொல்ல விரும்புகிறேன், நான்கு நிலைகளில். ஏனென்றால் சில இடத்தை நம்ம பார்த்தால் பேராலயம் என்று சொல்கிறார்கள், சில இடத்தை பார்த்தால் பசிலிக்கா என்று சொல்கிறார்கள், சில இடத்தை திருத்தலம் ஷ்ரைன் என்று சொல்கிறார்கள், சிலவற்றை ஆலயம் என்றும் நாம் சொல்லுவது வழக்கம். சில சிற்றாலயங்கள், குருசடிகள் வேறு. எனவே இந்த திருத்தந்தை இந்த ஆலயங்கள் என்பதை நாலு விதங்களில் சொல்கிறார். ஒரு மறை மாவட்டம், அதனுடைய தலைமையாக இருக்கின்ற பேராலயம், அதுதான் நடுவம். ஏனென்றால் ஆயருடைய ஆட்சி பீடம் அங்கு அமைந்திருப்பதனால் இந்த மறை மாவட்டத்தினுடைய மையமாக இருப்பதுதான் தலைமை கோயில், அது பேராலயம் என்று அழைக்கப்படுகிறது. நமக்கு கோட்டாரிலே புனித பிரான்சிஸ் சவேரியார் பேராலயம், அதுதான் ஆயருடைய தலைமையான இடம், ஆயருடைய ஆலயம் என்று சொல்லலாம். எனவே அது பேராலயம் என்று அழைக்கப்படுகிறது.
அதே ஆயருடைய வழிகாட்டுதலில் ஆளுகையின் கீழ் இருக்கின்ற பல ஆலயங்கள் இருக்கின்றன. அவை பங்கு கோயில்கள், ஆலயங்கள். இது இரண்டாவது வகை. அங்கு யார் இருப்பார்? பேராலயம் ஆலய ஆயருக்குரியது போல இந்த ஆயருக்கு பதிலாளாக நியமனம் செய்யப்படுகின்ற அருள் பணியாளர்கள் இந்த ஆலயத்தின் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். இது அவர்கள் தலைமை ஏற்று நடத்துகின்ற வழிபாடில் செய்கின்ற அல்ல வழிபாட்டை முன்னின்று நடத்துகின்ற இடமாக அமைகின்றன. இவைதான் பொதுவானவை. ஆனால் இவற்றை கடந்த மூன்றாவது ஒரு வகை இருக்கிறது. அவைதான் திருத்தலங்கள் என்று பெயரிடப்படுகின்றன. மறை மாவட்டத்தில் பல பங்குகள் இருந்தாலும், அந்த பங்குகளில் பங்கு கோயில்கள் இருந்தாலும் அவற்றில் சில முக்கியத்துவம் பெறுகின்றன. அவை திருத்தலங்களாக அறிவிக்கப்படுகின்றன. அதனுடைய பொருள் நான் அடுத்தது வந்து விடுகிறேன். நான்காவது வகை என்பது நாம் பொதுவாக சொல்லுகின்ற பெருங்கோயில் பேராலயங்கள். அவை பசலிக்கா என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பசலிக்கா என்பது நேரடியாக ரோமையின் கீழ் சென்று விடுகிறது. அதனுடைய தலைமை என்பது திருத்தந்தை மட்டும்தான். ஒரு பங் ஒரு மறை மாவட்டத்தில் ஒன்று பசலிக்காவாக உயர்த்தப்படுகிறது என்றால் அதில் ஆயர் அருள்பணியாளர்கள் திருப்பலி நிறைவேற்றுவார்கள். ஆனால் அது நேரடி பொறுப்பு என்பது திருத்தந்தையை பொறுத்ததாக அமைந்து விடுகிறது. இதுதான் நான்கு வகை. இதில் மூன்றாவது வகையான இந்த திருத்தலம் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. நம்முடைய திரு அவையின் Catechism of the Catholic Church, கத்தோலிக்க திரு அவையுடைய மறைக்கல்வி என்கிற நூல், அது திருத்தலம் என்றால் என்ன என்பதற்கு மூன்றை சொல்லி காட்டும். ஒன்று, அங்கு திருப்பயணிகள் அதிகம் வருகின்ற இடமாக இருக்க வேண்டும். யாரும் அந்த வண்டியை பிடிச்சு கொண்டு வர்றதுக்கு இடம் அல்ல. என்ன சில வேளைகள் அப்படி சில இடங்களில் ஜெப கொண்டாட்டங்கள் நடக்கிறது பார்க்கிறேன் இல்லையா? சில இடங்களில் ஜெப கொண்டாட்டத்துக்கு என்ன செய்வாங்க, வண்டியை பிடிச்சு கொண்டு போறது. அது அல்ல. இயல்பாகவே மக்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு ஆலயத்தை நாடி செல்கிறார்கள். காரணம் இருக்க முடியும். என்னவென்றால் சில இடங்களில் அது ஒரு மறைசாட்சியாக இறந்தவர் அந்த கோயிலில் புதையுண்டு இருப்பார். நீங்க இத்தாலி போன பல இடங்கள் பார்க்கலாம். எனக்கு மிக பிடித்த அந்த ஒன்று சிறுமி இரண்டு மூணு நாள் மரிய கோரட்டி நெற்றூனோ என்கின்ற ஒரு இடத்தில் பனிரெண்டு வயது அலெக்சாந்திரோனால கொலை செய்யப்பட்ட அந்த சிறுமியுடைய அந்த கொலை செய்யப்பட்ட இடத்தில் இன்று ஒரு பெரிய பசலிக்கா, கடற்கரை நகரம். அந்த கடல் அலையில் நின்று அந்த பேராலயத்தை, இந்த பெருங்கோயிலை பார்ப்பது ரம்மியமான அனுபவம். அங்கு அந்த குழந்தையுடைய உடலை இன்னும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் அலை அலையாய ஆயிரம் ஆயிரமாய் அங்கு செல்லுகிறார்கள். ஏனென்றால் ஒரு மறை சாட்சியுடைய உடல் அங்கே இருக்கிறது. இதே போன்று உலகத்தின் பல இடங்களில் இயல்பாகவே மக்கள் கூடி வருகின்ற இடங்களாக இருக்கின்றன. இல்லை என்றால் திருப்பயணிகள் ஏன் செல்கிறார்கள் என்றால் அங்கு ஒரு திருப்பண்டம் இருக்கலாம்.
ஒரு புனிதரோ அல்லது மறை சாட்சியரோ இவருடைய திருப்பண்டம் அங்கு இருப்பதை அறிந்து தனிப்பட்ட ஒரு பக்தியினால் மக்கள் அங்கு சென்று கொண்டிருக்கலாம். அதையும் கடந்து ஒரு பங்குடைய வரலாறு அதன் அடிப்படையில், அங்கிருக்கிற பக்தி முயற்சி அதன் அடிப்படையில் பல மக்கள் அங்கு சென்று வரலாம். இது முதன்மையாக அது சொல்கிற பில்கிரிமேஜ். எனவே பல மக்கள் இங்கு வந்து செல்லுகின்ற இடமாக, அதுவும் நம்முடைய பங்கை பொறுத்த மட்டில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்று மட்டுமல்லாது நமக்கு அன்பிற்கினிய பிற சமயத்தை சார்ந்த நம்முடைய மக்கள் எல்லாம் இங்கு வந்து செல்வது இயல்பான ஒன்றாக இந்த இடத்திற்கு அமைந்து கொண்டே இருக்கிறது. அது இன்று நேற்று அல்ல, அது மரபாக பாரம்பரியமாக வரலாற்றிலே வருவதை நாம் நன்கு அறிவோம். எனவே இதுவும் திருப்பயணிகள் வருகின்ற ஒரு இடமாக இவ்வழியிலே இப்பொழுது நான் செல்லுகின்ற பொழுதெல்லாம் காண்கிறேன், எப்பொழுதும் வண்டிகள் நின்று கொண்டே இருக்கின்றன. பல மக்கள் இதை அறிந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒருவரை ஆலயத்தின் வனப்பை என்றும் சொல்லலாம். ஆனால் அதை கடந்து இங்கிருக்கின்ற ஒரு புனிதையை, அவர் செய்கின்ற நல்ல பரிந்துரையை அவர் வழியாக கேட்டால் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையை இந்த ஒரு ஆலயம் விதைத்துக் கொண்டிருப்பதனால் மக்கள் பலர் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இது தகுதி பெறுகிறார். இரண்டாவது அது என்ன சொல்லும் என்றால், இங்கு இருக்கின்ற ஜெப உணர்வு. ஒரு திருத்தலம் என்பது சில வேளைகளில் வியாபார தலமாக மாறிவிடும், அதிகமான விற்பனை கூடமாக மாறிவிடும். சில இடங்களுக்கு சென்றால் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு கோபித்துக் கொள்கின்ற ஆலயத்தை போல, என்னுடைய தந்தையின் இல்லத்தை இப்படி வாணிகருடைய கூடமாக மாற்றிவிட்டீர்களே, சந்தையாக மாற்றிவிட்டீர்களே என்று அவர் மிக கடுமையான கோபம் கொள்கிறார். ஆனால் ஒரு திருத்தலம் என்பது அல்ல, அது மாறாக அந்த ஆலயத்திற்கு சென்றால் மன அமைதி கிடைக்கும் என்று இயல்பாக உணர்கிறார்களே, சென்றால் ஆறுதல் இருக்கும் என்று நினைக்கிறார்களே, அது அங்கு சென்றால் நமக்கு ஆற்றலை தரும் என நம்புகிறார்களே, அதுதான் இயல்பாகவே திருத்தலமாக மாற தகுதி உள்ளதாக மாறுகிறது. இதை இரண்டாவது அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவேதான் ஒரு திருத்தலம் உருவாக்கத்திற்கு அங்கு ஒப்புரவு அருள் சாதனத்திற்காக ஒருவர் இருக்க வேண்டும். அதற்கென தனி அறை, யாரும் மனக்காயத்தோடு கவலையோடு வாழ்க்கையில் இழந்து விட்டோம் என்று தளர்ச்சியோடு வருகின்ற பொழுது அவர்களுக்கு நம்பிக்கை தருகின்ற, ஆறுதலை தருகின்ற, ஆற்றல் படுத்துகின்ற, ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு இடமாக அந்த ஒரு இடம் இருக்க வேண்டும் என்பதை அது சொல்கிறது. மூன்றாவது அன்பு மக்களே, அங்கு டிவோஷன், பக்தி முயற்சி, நம்பிக்கையோடு வருகின்றவர்களுக்கு அங்கு காரியங்கள் நடக்கின்றன என்ன நம்பிக்கையை தருகின்றன. எல்லா பங்கிலும் எல்லா ஆலயங்களும் புனிதமானவைத்தான். ஆனால் சில இடங்களில் புனிதர்களுடைய பரிந்துரையினால், ஆண்டவர் கனிவும் கருணையும் கரிசனையும் கொள்வதனால் தன்னுடைய மக்களுக்கு நலம் தருகிறார் என்பதனால் மக்கள் அங்கு நாடி செல்கிறார்கள்.
இன்றும் நம்மில் பலருமே பல இடங்களுக்கு சென்று வருவதை நாம் அறிவோம். பல திருத்தலங்களுக்கு செல்கிறோம் என்பதை நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம், நாமும் செல்கிறோம். ஆண்டுக்கு ஒரு முறையேனும் வேளாங்கண்ணிக்கு செல்கின்ற மக்கள் நம்ம நடுவே பலர் உண்டு. தவக்காலத்தில் வண்டி வண்டியாக சாறை சாறையாக ஒவ்வொரு பங்கிலிருந்தும் செல்வதும் இப்பொழுது நவீனமான ஒரு பண்பாடாக மாறிக்கொண்டே இருக்கிறது. காணாத ஒன்று இந்த அதிகமான செலவிலும் அது சுற்றுலாவாகவும் கூட சில வேளையிலும் மாறிவிடுகிறது. ஆலயம் சந்தித்து விட்டு சற்று சுற்றுலாவும் சென்று வருகின்றதும் இன்று இணைந்து கொண்டதாகவும் எனக்கப்படுகிறது. ஆனால் ஒரு திருத்தலம் என்பது அங்கு புனிதருடைய பரிந்துரையினால் மக்கள் நலம் பெறுகின்ற நல்ல இடமாகவும் அன்பு மக்களே மாறுகிறது. எனவே இதனை பார்வையில் கொண்டுதான் ஒரு மறை மாவட்டம் என்ன செய்கிறது, சிலவற்றை திருத்தலமாக அறிவிக்கிறது. சொல்லப்போனால் நம்முடைய மறை மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்ட திருத்தலங்கள் அதிகம் இல்லை. நான் நினைக்கிறேன் இது நான்காவது திருத்தலம் என நினைக்கின்றேன். அறிவிக்கப்பட்ட நான்காவது திருத்தலம், அவ்வளவுதான். ஆனால் சில பங்குகள் தங்களை திருத்தலமாக எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அது அவர்களே தங்களை மாற்றிக்கொண்ட திருத்தலம் என்ன. ஆனால் இது நான்கு. முதலில் நமக்கு இருந்தது அல்ல இருப்பது சகாயபுரம். இதுதான் மறை மாவட்ட திருத்தலம். இன்று மாயர் ஒவ்வொரு மாதமும் முதல் புதன் அங்கு நான் சென்று வருவது வழக்கம். இங்கு இருந்தால் அது சிறுவத்திலே எனக்கு பிடித்த ஒரு இடம், அமைதியான ஒரு இடம். இன்றும் இரவிலே மாலையில் சென்றால் எத்தனை இந்து மக்கள் தனியாக இருந்து ஜெபிப்பார்கள் என்பது எனக்கு தெரியும். அமைதியான ஒரு சூழல். எனவே அன்றைய நாளிலேயே அது மறை மாவட்ட திருத்தலம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நம்முடைய மறை மாவட்டத்தில் கன்னியாகுமரி திருத்தலமாக மேனாள் ஆயர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. நான் வந்த பிறகு அருட்பணியாளர் ரூபஸ் அவர்கள் பெரிய காட்டில் இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபது என நான் நம்புகிறேன். என்னுடைய சிந்தனை சரியாக இருந்தால் அப்பொழுது அது திருத்தலமாக புனித அந்தோனியார் ஆலயம் திருத்தலமாக உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு புதூர் இந்த புனித லூசியா ஆலயம் திருத்தலமாக இன்று அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இதையும் கடந்த சில இடங்கள் பல மக்கள், பல சமய மக்களும் ஆயிரம் ஆயிரம் மக்களும் நம்பிக்கையோடு செல்லுகின்ற இடங்கள் நம்முடைய மறை மாவட்டத்தில் உண்டு. அங்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு பயம் என்ன தெரியுமா? அப்படி திருத்தலமா வந்துருச்சுன்னா அது ஆயிரம் வந்து அதை புடுங்கிட்டு போயிடுவார், அங்க இருக்கிற எல்லா சொத்தையும் கொண்டு போயிடுவாருன்னு பொய் பரப்புரைகளும் சில இடங்களில் நடக்கின்றன. நான் என்ன செய்யறதுக்கு? ஆனா புதூர்ல நான் அப்படி எதுவும் கேட்க போறதில்லை. எந்த ஒரு திரு அவையிலும் அப்படி கேட்கறதும் கிடையாது. அது தவறான செய்தி சிலர் பரப்புவது, அது இருக்கட்டும். ஆனால் இன்றைய நாளில் அன்பு மக்களை இது திருத்தலமாக உயர்த்தப்படுகிறது என்றால் நம்முடைய புனிதைக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். சற்று இருபத்தி ஓரு வயது மட்டுமே வாழ்ந்த ஒரு புனிதை. ஆனால் மட்டற்ற நம்பிக்கை ஆண்டவர் இயேசுவின் மேல், கபடற்ற அன்பு. அந்த சிறிய வயதிலேயே அவளுடைய அழகை கண்டு திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பியவர் பலர் உண்டு.
அவருடைய தாயும் எப்படியாவது இந்த அழகு பெண்ணை யாராவதுக்கு மணமுடிக்க வேண்டும் என்று நினைத்ததும் உண்டு. ஆனால் அவளோ தன்னுடைய இதயத்தை அவளை கவர்ந்த அந்த கடவுளுக்கு முற்றிலுமாக அர்ப்பணித்த ஒருவர். அவருக்கும் பக்தி ஒன்று இருந்திருந்தது. ஆகத்தாமேல் மட்டற்ற பக்தி புனித ஆகத்தாமேல். எப்படி புனித ஆகத்தம்மாள் ஆண்டவர் இயேசு மேல் மட்டற்ற பற்றினால், அன்பினால், நம்பிக்கையினால் தன் உயிரை தந்தாரோ, கொலை செய்யப்பட்டாரோ சிறிய வயதிலேயே, அதே போன்று தன்னுடைய சிறிய வயதிலேயே தான் விரும்பிய, தான் பக்தி கொண்டிருந்த அந்த புனிதையை போல தானும் தன்னுடைய உயிரை தருவதற்கு தாராளமாக இருந்த ஒரு பெண்ணாகத்தான் நான் அவரை பார்க்கிறேன். கத்தோலிக்க திரு அவையானது அந்த நாளில் வதைகளுக்கு உட்படுகின்ற பொழுது டயக்னேஷியன் பேரரசனினால் கொலை செய்யப்பட்ட ஒரு சிறுமி அல்லது ஒரு இளம்பெண் என்று சொல்லலாம். ஆளுநனாக இருந்த பஸ்காசியூஸ் எப்படியாவது அவளை மனமாற்றி விட வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட அசராமல் இந்த நம்பிக்கையில் உறுதியாக இருந்த இந்த பெண் தன்னுடைய இரண்டு கண்களையும் இழந்து விட்டாலும், நெருப்பு மூட்டி கொலை செய்யப்பட வேண்டும் என்று வந்தாலும் புனிதமாக அதிலிருந்து விடுபட்டு இறுதியாக வாளால் கொலை செய்யப்பட்டிருந்தாலும் கண்கு கைகளில் அந்த தங்கத்தட்டுகளில் இரண்டு கண்களையும் வைத்து கொண்டு இன்றும் ஒளியை தேடி வருகின்றவர்கள், வாழ்வில் இருளில் அலைகின்ற மக்கள், திக்கு தெரியாது தவிக்கின்ற மக்கள், வாழ்வுக்கு வெளிச்சம் வேண்டும் என ஏங்குகின்ற மக்கள், கவலை தீர்ந்து ஆனந்தமும் மகிழ்வும் பிறக்க வேண்டும் என நினைக்கிற மக்கள் யாரெல்லாம் இங்கு தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த பார்வைகளுக்கு கண்களுக்கு பாதுகாவலியாக இருக்கின்ற ஒளியாக பொருள் கொள்ளப்படுகின்ற பிரகாசி அம்மாள் என அன்போடு அழைக்கப்படுகின்ற கண்ணொளி அம்மாள் என்று உங்களால் புகழப்படுகின்ற கண்ணம்மாள் என்று எல்லா சமய மக்களாலும் ஏற்றி போற்றி இங்கு தேடி வருகின்ற இந்த ஒரு இளம் புனிதை இன்று மட்டுமல்ல என்று உங்களை, என்னை, நம் அனைவரையும் அந்த கிறிஸ்துவின் நம்பிக்கையில் அவர் மேல் நாம் கொள்ள வேண்ட வேண்டிய கபடற்ற மட்டற்ற அன்பிலே அவர் என்றுமே நம்மை வழி நடத்தி கொண்டிருப்பார். எனவே இன்று ஒரு திருத்தலமாக அன்பு மக்களை இது உருவாகிறது என்றால் இது ஆலயத்தை மட்டும் சார்ந்தது அல்ல. இந்த திருத்தலம் என்பது ஆலயத்திற்கு மட்டுமானது அல்ல, மாறாக ஆலயத்தை சூழ்ந்து வாழ்கின்ற நம்மையும் சார்ந்தது. அதை மறந்துவிடக்கூடாது. புனித சவேரியாருடைய காலத்திலிருந்தே கிறிஸ்தவ மறையை தழுவி வாழ்கின்ற நாம் பல்வேறு சூழல்களில் முன்று முன்பு முக்குவன் கோணம் என்று அழைக்கப்பட்டதாக இது எனக்கு அறியப்படுகிறது. அதன் பின்னே கடைகளின் கடல்களினால் கடலின் அலைகளினால் பாதிக்கப்படுகின்ற பொழுது மக்கள் நகர்ந்து மேற்கு நோக்கி வந்தவர்கள் இந்த மணல் திட்டுகளில் அமர்ந்ததனால் அது புதூர் என அழைக்கப்பட்டதாகவும், கிழக்கு நோக்கி சென்றவர்கள் பெரிய விளை பங்கு என உருவாகியதாக உங்களுடைய வரலாறு சொல்லியது. தொடக்க காலத்திலிருந்தே நம்பிக்கையின் இந்த மக்கள் அதிகரித்து கொண்டு இன்று நமக்கு எண்ணூற்று அறுபத்தெட்டு குடும்பங்கள், சற்று இன்று அதிகமாயிருக்கும். ஏனென்றால் அந்த வரலாறு என் கையில் கிடைக்கப்பட்ட பின் திருமணங்கள் நடந்திருக்கும். எனவே எண்ணூற்று அறுபத்தெட்டு குடும்பங்கள், ஆயிரத்து முன்னூற்று நான் மூவாயிரத்து நான்கு அல்லது நாற்பது நம்பிக்கையாளர்களை கொண்ட நல்ல இறை சமூகமாக நாம் அனைவரும் வாழ்ந்து வருகிறோம். இது தொடர வேண்டும். ஏனென்றால் திருத்தலம் என்பது ஆலயத்தை மட்டும் சார்ந்தது அல்ல, அடுத்திருக்கின்ற நம்மை சார்ந்தது. நாம் பிளவுபட்டால், நாம் ஒருவருக்கொருவர் எதிராக இருந்தால், நம் நடுவே கட்சி மனப்பான்மைகள் இருந்து கொண்டிருந்தால், நான் இவரை அவரை சார்ந்தவன் என்று நம் நடுவிலே பிளவு எண்ணங்கள் இருந்திருந்தால் இந்த ஆலயம் திருத்தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதனுடைய தன்மை, அதனுடைய ஆழம், அதனுடைய அர்த்தத்தை அது இழந்து நிற்கும். மாறாக இதை நாடி வருகின்ற மக்களும் இந்த புதூரில் வாழுகின்ற மக்களுடைய விருந்தோம்பலினால், அன்பு நிறைந்த செயல்பாடுகளினால், அக்கறை உள்ள உதவும் மனப்பான்மையினால், இணைந்து நிற்கின்ற குணத்தினால், பிளவுபடாத உள்ளத்தினால் நீங்களும் அந்த திருத்தலமாகவே இருக்க வேண்டும் என அன்போடு வாழ்த்துகிறேன். எனவே இறுதியாக அறிவிக்கும் முன்பாக நான் வருகின்ற பொழுது வண்டியில் இருக்கும்போது ஒன்னே ஒன்று சொன்னேன். திருத்தலத்துக்கு நிறைய கண்டிஷன் போட்டீங்க அப்படின்னு சொன்ன விஜி சாமிகிட்ட. உண்மைதான், நம்முடைய திரு அவை சட்டப்படி நிறைய நிபந்தனைகள், நிறைய நிபந்தனைகள் அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இந்த பங்கு நிறைவேற்றி இருக்கிறது, திருத்தலமாக அறிவிக்கப்படுகிறது, உண்மைதான். ஒருவேளை அதை விட ஒண்ணு சேர்த்து போட்டிருக்கலாமோ, மறந்துட்டனே அப்படின்னு சொன்னேன். எப்பொழுதுமே இதை கடந்து போகும்பொழுது ரொம்ப கவலை உண்டு. அந்த பாவமாக அதில் இருக்கிற அந்த தண்ணீர் இல்லையா, அந்த கால்வாயின்னு சொல்லுவோம்ல, அது காலையும் காணல வாயையும் காணல, எல்லாமே குப்பையும் கூளமாக கொட்டுகின்ற இடமாக. நான் சொன்னேன், அதையும் நம்ம அதோட சேர்த்து போட்டிருந்தோம்னா ஒருவேளை புதூர் மக்கள் சுத்தப்படுத்தி அழகாக வச்சிருப்பாங்களோ அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் புனிதத்தை அதிலையும் காணலாம். சுத்தமான தண்ணியில், நல்ல நீர்நிலைகளில், நல்ல இயற்கையில், அதுவும் கடவுளுக்குரியது. எனவே ஏதாவது காலம் வந்தால் கரிசனையோடு நாம் அந்த கால்வாயும் அணுகுவோம். அது உங்களுக்கு மட்டும் அல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கும் நலத்தை தரும், சூழ்ந்து வாழ்கின்றவர்களும் செல்லுகின்றவர்களுக்கும் மகிழ்ச்சியையும் தரும். புனித லூசியா உங்களுக்கென, எனக்கென, எல்லாருக்கும் என, இங்கு வந்து செல்லுகின்ற அனைத்து மக்களுக்கும் என, வர ஆசிக்கின்றவர்களுக்கும் கூட ஆண்டவருடைய மேலான அவருடைய மேலான பரிந்துரையினால் ஆண்டவருடைய ஆசியையும் அளப்பரிய அன்பையும் கடந்த நலத்தையும் எல்லா மக்களுக்கும் வளத்தையும் தர வேண்டும் என வேண்டுவோம்.